வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
அதிமுக திருவொற்றியூர் கிழக்கு பகுதி 13 மற்றும் 8வது வட்ட பூத்து கமிட்டி பொறுப்பாளர்கள் அஜாக்ஸ் எஸ் பரமசிவம் தலைமையில் நியமனம். முன்னாள் முதல்வரும் தமிழகத்தின் எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி தமிழகம் முழுவதும் பூத்து வாரியாக 9 பேர் கொண்ட பூத்து கமிட்டி பொறுப்பாளர்களை நியமிக்க வேண்டுகோள் விடுத்திருந்தார். இதனையடுத்து பெருநகர சென்னை மாநகராட்சி திருவொற்றியூர் மண்டலத்திற்குட்பட்ட 13வது மேற்கு வட்டத்தில் வட்டச் செயலாளர் KM Shahul Hameed ஏற்பாட்டில் காலடிப்பேட்டை சாத்தாங்காடு ஹைரோடு SK திருமண மாளிகையில் 4/4/2025 வெள்ளிக்கிழமை இரவு நடைபெற்ற பாக முகவர்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் 13வது மேற்கு வட்டத்திற்குட்பட்ட 298, 302, 303, 304, 305, 306, 307, 308 மற்றும் 309 ஆகிய 9 பூத்துகளுக்கான பொறுப்பாளர்களையும் 13வது கிழக்கு வட்டத்தில் வட்ட பிரதிநிதி VDS Inbanathan ஏற்பாட்டில் 13வது கிழக்கு வட்டத்திற்குட்பட்ட 291, 292, 293, 294, 295, 296, 297, 299, 300 மற்றும் 301 ஆகிய 10 பூத்துகளுக்கான பொறுப்பாளர்களையும் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளர் அஜாக்ஸ் எஸ் பரமசிவம் அறிமுகம் செய்து நியமனம் செய்யப்பட்டதை திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் மற்றும் முன்னாள் அமைச்சர் மாதவரம் வி மூர்த்தி முன்னிலையில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளரான அனைத்து உலக எம்ஜிஆர் மன்ற தலைவரும் முன்னாள் அமைச்சருமான TKM Chinnaiya பார்வையிட்டார். இந்நிகழ்ச்சியில் பூத்து பொறுப்பாளர்களின் பணி குறித்து மாவட்ட செயலாளர் மாதவரம் வி மூர்த்தி உரையாற்றினார். தொடர்ந்து திருவொற்றியூர் நெடுஞ்சாலை பெரியார் நகர் ராமசாமி சீதா லட்சுமி திருமண மண்டபத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் 8வது கிழக்கு வட்ட செயலாளர் RMV Reganraj மற்றும் டோக்கியோ RV மணி XMC ஏற்பாட்டில் 194, 195, 196, 197, 198, 200, 201, 204 மற்றும் 206 ஆகிய பூத்துகளுக்கான பூத்து கமிட்டி பொறுப்பாளர்களை திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளர் அஜாக்ஸ் எஸ் பரமசிவம் அறிமுகம் செய்து நியமனம் செய்யப்பட்டதை திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் மற்றும் முன்னாள் அமைச்சர் மாதவரம் வி மூர்த்தி முன்னிலையில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளரான அனைத்து உலக எம்ஜிஆர் மன்ற தலைவரும் முன்னாள் அமைச்சருமான TKM Chinnaiya பார்வையிட்டார். இந்நிகழ்ச்சியில் கழக இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை மாநில துணைச் செயலாளர் KVS Subha Devarajan மற்றும் மாவட்டம், பகுதி, வட்ட நிர்வாகிகளுடன் பூத்து கமிட்டி பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டார்கள்.
எதற்காக அமைத்தோம் என்பது உங்களுக்கு தெரிய வேண்டும். அதற்காகத்தான் அந்த அறிமுக கூட்டம், 9 பேர் அறிமுக கூட்டம். அதில் இப்பொழுது வருகின்ற 2026 தேர்தல் என்பது மிக மிக முக்கியமான தேர்தல். ஏன் முக்கியமான தேர்தல் என்றால், நடந்து முடிந்த தேர்தலிலே, கடந்த தேர்தலின் பொழுது இன்று ஆட்சி ஆண்டு கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த இன்று பொம்மை முதலமைச்சராக இருக்கின்ற ஸ்டாலின் பல வாராக பொய்களை சொல்லி இன்று ஆட்சியில் அமர்ந்து கொண்டு இன்று தமிழகத்தை வஞ்சித்துக் கொண்டிருக்கின்றார், தமிழகத்தை சுடுகாடாக்கி கொண்டிருக்கின்றார். அது அத்தனை பேருக்கு தெரியும். தமிழக வாக்களித்த மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு எந்த நன்மையும் செய்யாமல் அவர் மட்டும் வாழ வேண்டும், அவருடைய குடும்பம் மட்டும் வாழ வேண்டும் என்று ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இன்று தமிழகத்தில் நாம் பார்ப்போமானால் வீட்டு வரி உயர்ந்து காணப்படுகிறது, மின்சார கட்டணம் உயர்ந்து காணப்படுகிறது, மற்ற அரிசி, மற்ற காய்கறி அத்துணை அடிப்படை தேவைகள், அத்தியாவசிய பொருள் விலைகளும் இன்று உயர்ந்து காணப்படுகிறது. இது மட்டுமல்லாது எங்கு பார்த்தாலும் கஞ்சா விற்பனை, எங்கு பார்த்தாலும் மாணவர்கள் எல்லாம் போதை பழக்கத்துக்கு ஆளாகின்ற ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டிலே. தினம் தினம் பல கொலைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆங்காங்கே செயின் பறிப்பு, கொலைகள், கொள்ளைகள் நடந்த வண்ணம் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகையால் அதை தடுக்க இந்த ஸ்டாலின் அரசால் முடியவில்லை, சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற முடியவில்லை. அவர்களுக்கு முடிவு கட்ட வேண்டும் என்பதற்காக இன்று தமிழகத்தில் இருக்கின்ற அத்துணை மக்களும் இன்று இந்த ஆட்சி வருகிற 2026க்கு பிறகு வரக்கூடாது, அந்த 2026 நடைபெறுகின்ற தேர்தலிலே இவர்களுக்கு முடிவு கட்டியாக வேண்டும் என்று தமிழக மக்கள் அத்தனை பேரும் முடிவு கட்டியிருக்கின்றார்கள், முடிவு எடுத்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே இது நமக்கு தெரியும். அந்த வகையில் இங்கே தன்னை இணைத்துக் கொண்டு பதவிகள் பெற்றிருக்கின்ற நீங்கள் இது எதுக்கு சொல்கிறேன்னா, இதையெல்லாம் நம்முடைய பக்கத்தில் இருக்கிற மக்களிடம் பேச வேண்டும் என்பதற்காக பேச எடுத்து சொல்ல வேண்டும். ஏனென்றால் நாம் அதிக வாக்குகளை ஒரு ஒரு பூத்திலும் பெற்றாக வேண்டும். அதற்காகத்தான் 9 பேர். அந்த 9 பேர் என்பது இன்று ஒரு பூத் என்று எடுத்துக்கொண்டோம்னால் அந்த பூத்திலே மொத்த வாக்காளர் 1000 வாக்காளர் என்று எடுத்துக்கொண்டோம்னால் அதில் 70% 80% என்று பதிவாகும் தேர்தலின் பொழுது. அப்படி 70% 80% என்று பதிவாகின்ற பொழுது 800 வாக்குகள் தான் பதிவாகின்ற நிலை இருக்கின்ற பொழுது இதில் இருக்கின்ற 9 பேரும் அங்கே 50-50 ஓட்டுகள் அங்கே அதிமுக வாக்களிப்பவர்களை நாம் தெரிந்து அவர்களை அழைத்து வந்து அந்த 9 பேர் என்று நாம் இரட்டையிலே வாக்கு பெற்றோமானால் அந்த பூத்திலே கிட்டத்தட்ட 400 450 வாக்குகளை நாம் பெற்று விடுவோம். பதிவாகின்ற வாக்குகளிலே அந்த 800 வாக்குகளை 400 450 வாக்குகளை நாம் பெற்றுவிட்டோமானால் மீதம் இருக்கின்ற வாக்குகளை மற்ற இருக்கிற இதர கட்சிகள் வாங்கிப்பாங்க. ஆனா அதிக வாக்குகள் நாம் பெற்றதாக இருக்கும், அது நாம் வெற்றி பெற்றதாக இருக்கும். அப்படி ஒரு பூத்தில் நாம் வெற்றி பெற்றோமானால் இருக்கின்ற அத்தனை பூத்தில் வெற்றி, இருக்கின்ற இந்த வட்டத்திலே வெற்றி, இந்த வட்டத்திலே வெற்றி என்றால் தொகுதியிலே வெற்றி. அதற்காகத்தான் 9 பேர் 9 பேர் அமைக்கப்பட்டிருக்கின்றது. நம்முடைய ஆட்சி காலத்தில் பார்ப்பீங்கனாலும் அதிமுக ஆட்சி காலத்தில் திருவொற்றியூரில் பல நன்மைகள் செய்திருக்கின்றோம். சாலை வசதிகளை போட்டிருக்கின்றோம், மெட்ரோ ட்ரெயின் கொண்டு வந்திருக்கின்றோம், தாசில்தார் அலுவலகம் தந்திருக்கிறோம், அதே போல கலைக்கல்லூரி தந்திருக்கிறோம். இப்படி பல பல நன்மைகள் இந்த திருவொற்றியூர் செய்திருக்கிறோம். ஆனா இப்ப இருக்கிற அந்த 5 ஆண்டு காலத்துல திமுகவுல எதையுமே செய்யல, எதையுமே செய்யல. கூட பார்த்தீங்கன்னா அண்மையில அந்த சட்டமன்ற உறுப்பினர் அவங்க தம்பி சொக்கலிங்கத்தை சஸ்பெண்ட் பண்ணிக்கிறாங்க, அந்த கவுன்சிலர் பதவியிலிருந்து எடுத்துக்கிறாங்க. அந்த அளவுக்கு அராஜகம், திமுக அராஜகம் பண்ணுது. ஸ்டாலின் ஆட்சி, திமுக ஆட்சி, திமுகவுடைய அந்த கவுன்சிலரே பதவி நீக்கப்படுகிறாங்க. அதனால நாம இதெல்லாம் மக்கள் தெரிஞ்சுக்கிறாங்க. அப்படி தெரிந்திருக்கின்ற அந்த சூழ்நிலையில நாம் அனைவரும் இதையெல்லாம் மக்களிடத்தில் சொல்லி அதிக வாக்குகளை பெற வேண்டும் என்று இந்த சமயத்தில் நான் உங்கள் மத்தியிலே சொல்லி நாம் அத்தனை பேரும் ஒன்றாக ஒருமித்த கருத்தோடு உழைப்போம். அதிக வாக்குகளை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இரட்டை இலைக்கு பெறுவோம். வருகின்ற காலத்தில் வருகின்ற 2026 தேர்தலிலே இந்த தமிழ்நாட்டை ஆளக்கூடிய தகுதி படைத்த கட்சி ஒரே கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதிலே நம்முடைய எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக வர வேண்டும் என்று நாம் வீர சபதம் ஏற்று கொள்கை முழக்கோடு நாம் அனைவரும் அயராது பாடுபடுவோம், அனைத்திலும் வெற்றி பெறுவோம் என்று கூறி புதியதாக பதவி பெற்றிருக்கின்ற அத்தனை பேருக்கும் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.